தேவன் விரும்புகிற இடத்துக்கு வருகிற யாராய் இருந்தாலும், தேவனுடைய அழைப்பின் சத்தத்துக்கு செவி கொடுக்கிற யாராக இருந்தாலும், தேவனுடைய விருப்பத்தை பூரணமாய் நிறைவேற்ற தங்களை அர்ப்பணிக்கிற யாராய் இருந்தாலும் அவர்களை தேவன் சாதாரண நிலைமையிலிருந்து அசாதாரணமான நிலைமைக்கு கொண்டு போவார். இங்க பேதுருவை நீங்க பார்க்க முடியும். பேதுருவை குறித்து நீங்கள் வாசிக்கிற போது அவன் சாதாரணமான ஒரு மீனவன், ஒன்றும் பெரிய படிப்பறிவு கிடையாது. ஆண்டவருக்கு மகிமுண்டாட்ட கடலோடு கூட கடலிலே வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு சாதாரணமான ஒரு மீனவன். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் ஆண்டவரோடு கூட பேசுகிற போது ஒன்றை கேட்கிறான், ஆண்டவரே நான் இந்த ஜலத்தின் மேலே நடந்து உம்மிடத்தில் வரட்டும். எப்போ மாற்றங்கள் நடக்கிறது அது வரைக்கும் அவனுடைய வாழ்க்கையை நீங்க யோசிச்சு பாருங்க. அவனுக்கு கடலும் தெரியும், கரையும் தெரியும். கடலிலே வாழ்ந்து கொண்டிருந்தவன், கரையிலே நடந்து கொண்டிருந்தவன், அவனுக்கு கடலுடைய தன்மை தெரியும். புயல் வீசி கொண்டு இருக்கிற அந்த கடலிலே அவன் சொல்லுகிறான், என் ஆண்டவர் இந்த கடலின் மேலே நடக்க முடியுமானால் நானும் நடக்க முடியும். எந்த சூழலாம் பாருங்க, அங்க சொல்லுகிறான், ஆண்டவரே நான் உம்மிடத்திலே வருகிறதற்கு. இயேசு எங்கே இருக்கிறார்? கர்த்தருக்கு மகிமையுண்டாட்டும். புயல் வீசி கொண்டு இருக்கிற கடலுக்கு நடுவில் இயேசு நின்று கொண்டு இருக்கிறார். பேதுரு என்ன தெரியுமா கேட்டிருக்கணும், ஆண்டவரே நீங்கன்னா உடனடியாக போட்டில் வந்து ஏறிக்கோங்க, நம்ம சேஃபா என்ன செஞ்சிடலாம், கரைக்கு போயிடலான்னு பேசுகிறான். சொல்லுகிற, ஆண்டவரே நீரே ஆனால் நான் உம்மிடத்துக்கு வரட்டும். இயேசு இருக்கிற இடம், இயேசுவோடு கூட இருக்கிறதற்கான சூழல்கள், அது எத்தனை பெரிய போராட்டமா இருந்தாலும் நான் இயேசுவோடு கூட இருப்பேன் என்கிறதானே ஒரு தீர்மானத்துக்கு நீங்கள் வருகிற போது அசாதாரணமானவைகளை செய்கிறவர்களாக கர்த்தர் உங்களை மாற்றுவார். ஒரு பெரிய தீர்மானம் எடுக்கிறான். இயேசு இருக்கிற இடம் கர்த்தருக்கு மகிமையுண்டாட்டும். போராட்டமான இடமா பரவாயில்ல, புயல் வீசுதா பரவாயில்ல, பாடுகளா பரவாயில்ல, நான் இயேசுவோடு கூட இருக்க விரும்புகிறேன் என்று சொல்லுகிற போது என் வேதம் சொல்லுகிறது, அவன் ஆண்டவரோடு கூட பேசுகிறான். வசனம் அப்படிதான் சொல்லுது, அவன் ஆண்டவரை நோக்கினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவரோடு கூட பேசினான் என்று பார்க்கிறோம். ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிறான். அந்த சத்தத்துக்கு உடனே என்ன செய்கிறாரா, அப்படியே ஆக்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். கர்த்தருக்கு மகிமையுண்டாட்டும். வசனம் சொல்லுகிறது, இயேசுவினிடத்தில் போக ஜலத்தில் நடந்தான், ஜலத்தின் மேலே நடந்தான். கர்த்தருக்கு மகிமையுண்டா. இயேசுனா நீங்க எப்போ இயேசுவை போல மாற விரும்புகிறீர்களோ அப்போ கர்த்தர் உங்களை அசாதாரணமானவர்களாய் மாற்றுவார்.
அவன் விருப்பம் என்னன்னா, இயேசு கடலில் மேலே நடக்கிறார், அப்ப நானும் என்ன செய்ய முடியும்? நடக்க முடியும். நானும் இயேசுவை போல மாற வேண்டும் என்று விரும்புகிறான். கர்த்தருக்கு மகிமை. அவன் வாழ்க்கை ஆச்சரியமாய் பாருங்க, இயற்கை விதிகளை எல்லாம் தாண்டி கொண்டு முதல் முதல்ல புயல் வீசுகிற அந்த கடல் அலைகளின் மேலே கரையில நடக்கிற அனுபவத்தை பேதுரு உணர்கிறதை பார்க்கிறோம். அவன் வாழ்க்கையில் அது வரைக்கும் அந்த கடலை பற்றி அவனுக்கு என்ன தெரியும்னு சொன்னால், கால் வச்சா கால் என்ன செஞ்சிடும், உள்ளே போயிடும், நீந்தித்தான் போக முடியும் என்கிற ஒரு சூழல். முதல் முதல்ல இயேசுவோடு கூட என்ன செய்தானா, அந்த ஜலத்தின் மேல் நடந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எப்போ ஒரு சாதாரணமான மீனவன் இப்படி ஒரு அசாதாரணமான நிகழ்வை நடத்த முடிந்தது என்று பார்க்கிற போது தேவனுடைய சித்தத்துக்கு நேராக தன்னை ஒப்பு கொடுக்கிறதை பார்க்க அவரோடு கூட இருக்க விரும்புகிறான், அவரை போல மாற விரும்புகிறான். அவரிடத்துல கேட்கிறான், ஆண்டவரே எனக்கு நீர் உத்தரவு கொடும். ஆண்டவர் சொன்னார், இறங்கி வான்னு சொன்னவன என்ன செய்தானா, அப்படியே கடந்து போகிறான். ஏன் சொன்னா, தேவனுடைய சத்தம் கேட்டு தேவனுடைய சித்தத்துக்கு உங்களை நீங்கள் ஒப்பு கொடுக்கிற போது எந்த சூழலா இருக்கட்டும், ஒன்றை குறித்தும் கவலைப்படாதீங்கள்.